அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அதோட pakistan இந்திய பகுதிகள் மேல பூஞ்ச் அப்படிங்கிற ஒரு பகுதியில தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளேயே இந்தியாவுக்கும் pakistan உக்குமாக பல இடங்கள்ல தாக்குதல்கள் அல்லது மோதல்கள் வெடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக pakistan தன்னுடைய ஏவுகணைகள் மூலமாக இந்தியாவை தாக்க முயற்சி பண்ணியிருக்கு. ஆனா இந்தியாவினுடைய வான்வழி தாக்குதல் தடுப்பு அமைப்புகள் அதை வந்து தடுத்து விட்டது அப்படின்னு இந்திய அரசு சொல்லுது. அதே நேரத்துல இந்தியா தன்னுடைய வான்வழி தாக்குதல் மூலமாக pakistan ல சில இடங்கள்ல தாக்குதல்கள் நிகழ்த்தி இருக்கு. குறிப்பாக ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய கிரிக்கெட் மைதானத்தெல்லாம் நிகழ்த்தியிருக்காங்க. அதன் மூலமாக அங்க நடைபெற வேண்டிய இங்க நடக்கிற மாதிரியான ஐபிஎல் மாதிரியான மேட்சுகள் அங்க நடக்க வேண்டியதாக இருந்தது, ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பல தகவல்கள் வந்திருக்கு. அதே நேரத்தில் இந்தியாவிலையுமே ஐபிஎல் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல தான் இந்திய அரசு என்ன செய்யணும், இனி வந்து இது ஒரு பெரிய போராக மாறுமா மாறணுமா, இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசுக்கு என்ன சொல்ல வேண்டும், அணு ஆயுத போர் மூ மூழுமா அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் இருக்கு. இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பல முக்கியமான கேள்விகளை, பல முக்கியமான நியாயங்களை கேட்டிருக்கிறாரு. அவர் கேட்ட நியாயங்கள் என்ன, நம்முடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்த்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்றைக்கு பகல்காமில் நடந்த சுற்றுலா பயணிகள் மீதான ஒரு கொடூரமான வன்முறை தாக்குதல், அது யாராலையும் ஏற்றுக்க முடியாது, நானும் ஏற்றுக்கொள்ள, யாரும் இதற்கு எந்த விதத்திலும் ஆதரவு தெரிவிக்க முடியாது. உலக நாடுகளே பெரிய அளவுல கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் இதற்கு காரணமான pakistan ஏவி விட்டு அந்த தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கணும், அவருடைய அமைப்புகளை தகர்ப்பது, அவர்கள் மீது குறிவைத்து தாக்குவது, எல்லா நடவடிக்கையும் நடந்துச்சு. இது எல்லாமே வரவேற்கத்தக்கது, எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல இந்த நடவடிக்கைகளை நடத்திய இந்திய விமானப்படை வீரர்களாகட்டும், இராணுவ வீரர்களாகட்டும், நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவுடைய காவல் தெய்வங்களாக இருக்கட்டும், அவங்க யாரையும் எந்த விதத்திலும் குறை சொல்லவோ விமர்சிக்கவோ கூடாது அப்படிங்கிற நம்ம ரொம்ப தெளிவா இருக்கும். ஆனால் அதே நேரத்துல இதுல சில அரசியல் விமர்சனங்களும் அரசியல் கேள்விகளும் ஆட்சியாளர்களை நோக்கி எழுப்பப்பட வேண்டிய தருணம் இது. அப்ப இதையெல்லாம் கேட்காம கடந்து போயிட்டா இவர்கள் எல்லாம் தங்களுடைய பொறுப்புகளை பொறுப்புகளாகவே உணராமல் தப்பித்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அல்லது ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கு. அதனாலதான் அந்த கேள்விகளை கேட்கிறோம். மற்றபடி இந்த நேரத்துல சிலர் மீது இந்த கேள்விகளை எழுப்பி இதை மடைமாற்றும் விதமாகவோ அல்லது நம்ம நாட்டினுடைய ஒற்றுமை குலைக்கும் விதமாகவோ செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் சத்தியமா யாருக்கும் கிடையாது. குறிப்பாக எனக்கு அது கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஒரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்டு இந்த காணொலிக்கு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவுல இந்த பகல்காம் தாக்குதல் நடந்த பிறகு அரசை நோக்கி ஒரு கேள்வி கேட்டாலே அவங்கள தேச துரோகின்னு முத்திர குத்துறது, அவர்கள் மீது ஏதாவது ஒரு வழக்கை போட்டு அவங்க உள்ள தள்ளுறது, கைது செய்யறது, இந்த மாதிரி நடவடிக்கை வருது. சில நேரங்களில் அது நியாயமாக எடுக்கப்பட வேண்டியவர்கள் மீது எடுக்கப்பட்டாலும் கூட சில நேரங்களில் அது எடுக்கப்படக்கூடாதவர்கள் மேலும் எடுக்கப்படுறது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அடிப்படையான கவலை. மற்றபடி நான் அடிப்படையில் ஒரு இராணுவ கிராமத்தை சேர்ந்தவன். தூத்துக்குடியில எங்களுடைய ஊரை இராணுவ கிராமம்னு சொல்ற அளவுக்கு வீட்டுக்கு ஒருவரை இராணுவத்திற்கு அனுப்பிய கிராமத்தை சேர்ந்தவனா, அந்த சமூகத்திலிருந்து பிறந்து வந்தவனா. அப்போ நான் வந்து அடிப்படையில் ஒரு நியாயமான கவலையை வெளிப்படுத்தும் போது அது இந்தியா, இந்திய அரசு, இந்திய அரசின் ஆட்சியாளர்கள் குறைந்தபட்சம் கவனிக்கவாவது செய்யணும். அவங்க கேட்டு திருந்தவோ அல்லது பெரிதாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளவோ தேவையில்லை, குறைந்தபட்சம் காது கொடுத்து கேட்கணும். ஆனால் இங்கு பேசப்படுபவர்களுடைய பெரும்பான்மையான கருத்துக்கள், விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தங்கள் மீதான வெறுப்பு போல கேட்டுக்கொண்டு அவர்கள் மீது ஏதாவது ஒரு சட்டத்தை போட்டு அவர்கள் உள்ள தள்ளுறது, அடக்குமுறை செய்யறது, அல்லது அவர்களை தேச விரோதிகள் போல சித்தரிப்பது, இந்த மாதிரியான வேலைகளை சிலர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கவலையின் அடிப்படையை தான் இந்த காணொலியை பண்றேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த மும்பை தாக்குதல், மும்பை தாக்குதலின் போது நாம வந்து பதிலடி கொடுத்தாகணும், நாம இந்த நேரத்துல திருப்பி பதிலடி கொடுக்காமல் விட்டால் அவர்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை அது கொடுத்துரும் அப்படிங்கிற வந்து ஒரு கருத்துக்கள் ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலுக்கு பிறகு வலுவாக இருந்தது. அந்த நேரத்தில் பணியாற்றிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. மே மூன்றாம் தேதி ஃப்ரண்ட்லைன்ல ஒரு கட்டுரையே எழுதி வந்திருக்கு. அதுல எல்லாமே ரெண்டாயிரத்தி எட்டினுடைய மனநிலை தான் இன்றைக்கு இந்திய மக்கள் கிட்ட மீண்டும் வந்திருக்கு அப்படின்னு பலரும் சொல்வதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி எட்டின் பொழுது நிறைய பேர் வந்து பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. அந்த பொறுப்பேற்றுக் கொண்டவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டது போல இன்றைக்கு இந்த பகல்காம் தாக்குதலின் போது பலரும் பொறுப்பேற்றுக் கொண்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது அந்த மூணு நாட்களுக்குள்ளதான் மும்பையே முடங்கி போனது. மும்பையில மிகப்பெரிய அளவுல ஒரு என்ன சொல்றது இலவு வீடு மாதிரி இருந்துச்சு, ஒரு மிகப்பெரிய பதற்றம் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். pakistan உம் அதுல சம்மந்தப்பட்டிருந்துச்சு, அவங்க கூட நெகோசியேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த காலகட்டங்கள்ல உள்துறையினுடைய அந்த நிர்வாகம் தோற்றுவிட்டது. அதனால இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டீல் அவர் வந்து பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள் பல தரப்புல இருந்தும் எழுந்துச்சு. அவரும் பதவி விலகினார். சிவராஜ் பாட்டீல் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதவி விலகினார். பதவி விலகும் போது அன்றைக்கு பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்த ராஜ்நாத் சிங் அவர்கள் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? This is too little and too late, ஒருத்தர் பதவி விலகினா பத்தாது அப்படின்லாம் பேசினார். அதற்கு பிறகு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்த ஏ கே நாராயணன் அவர்களும் பதவி விலகுவதாக அவருடைய பதவி கடிதத்தை கொடுத்தார். அப்போது மன்மோகன் சிங் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்துல மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக இருந்த விலாஸ் ராவ் தேஷ்முக் அவரும் பதவி விலகினார். அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான். ஆர் ஆர் பாட்டீல், அதாவது deputy chief minister of Maharashtra, அவர் அந்த மாநிலத்துடைய ஹோம் மினிஸ்டராகவும் இருந்தார். அவரும் பதவி விலகினார். ஆக மூன்று பேர் பதவி விலகினாங்க, நான்கு பேர் பதவி விலக முன் வந்தாங்க. அது மூணு பேர் முழுமையா பதவி விலகிட்டாங்க. இந்த மூன்று பேர் பதவி விலகிய மாதிரி இன்றைக்கு ஒருவர் பொறுப்பேற்றுக் கொண்டு பதவி விலக வேண்டுமே ஆனால் அவரு திரு அமித்ஷா அவர்கள், இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர். அவர் தான் பகல்காம் தாக்குதல் நடக்கும்போது இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்தார். நடந்தது ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர்ல. யூனியன் டெரிட்டரியினுடைய உள்துறை அந்த கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்கும்னா ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட தான் இருக்கும். ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஐயா அமித்ஷா அவருடைய பொறுப்பின் கீழே தான் இருக்கு. அப்ப அவர் தான் நியாயமாக பொறுப்பேற்றுக் கொண்டு பதவி விலக வேண்டும். பொறுப்பேற்க வேண்டியவர்கள் பொறுப்பேற்காமல் போனால் அவர்கள் பொறுப்பற்றவர்கள் அப்படின்னு தான் மக்கள் புரிந்து கொள்வாங்க. அன்றைக்கு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு பதவி விலகிய போது, மூணு நாள் கழிச்சு பதவி விலகின போது கூட Rajnath Singh this is too லேட்னு சொன்னார், டூ லிட்டில்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி டெல்லி பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு, அப்போதும் கூட அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. சிவராஜ் பாட்டீல் பதவி விலகலை. ஆனால் அதற்கு பிறகு மும்பை அட்டாக் என்பது அவர் கண்டிப்பாக பதவி விலகினார். அது பாராட்டப்பட வேண்டிய, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு செயல்தான். நான் எந்த விதத்திலும் காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக எந்த கட்சியும் வந்து ஆதரிக்கவோ எந்த கட்சியும் விரும்பவோ மாட்டேன். ஆனா காய்த்தழுவத்தில் என்று பார்க்கும்போது கூட காங்கிரஸ் அன்றைக்கு செய்த அந்த பதவி விலகல், அந்த பொறுப்பேற்கக்கூடிய தன்மை என்பது வரவேற்க தகுந்தது. அந்த விதத்துல பார்த்தா அவங்கள மாதிரி இன்னைக்கு பொறுப்பேற்று அமித்ஷா அவர்கள் பதவி விலகி இருக்க வேண்டும். சரி, இந்த கேள்வியை கேட்டார்ல, டூ லிட்டில் அண்ட் டூ லேட்னு சொன்னார்ல, இந்த ராஜ்நாத் சிங் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹோம் மினிஸ்டரா இருந்தார். இந்தியாவுடைய உள்துறை ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருந்தார். ஒன்றிய உள்துறை அமைச்சராக ராஜ்நாத் சிங் இருக்கும்போதுதான் புல்வாமா அட்டாக் நடந்துச்சு. புல்வாமா அட்டாக்ல நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் மரணித்து போனார்கள். அந்த தாக்குதலின் போது ஒருவேளை பொறுப்பேற்று ராஜ்நாத் சிங் பதவி விலகி இருந்தாருன்னா பரவாயில்லப்பா. ரெண்டாயிரத்தி ப எட்டுல அவர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல அவர் கேட்டும் போது சிவராஜ் சிங் சிவராஜ் பாட்டீல் வந்து பதவி விலகினாரு. இவர் ஏன் பதவி விலகல? இவர் மத்தவங்களுக்கு தான் கேட்பார், இவருக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயம். அப்ப ராஜ்நாத் சிங் வந்து எவ்வளவு ஒரு ஒரு நியாயமற்ற நபர். சிவராஜ் பாட்டீலுக்கு வந்து ஒரு நியாயம் சொல்லிவிட்டு இவர் பொறுப்பில் இருந்தபோது, இவருடைய பொறுப்பில் ஒரு மாநிலம் இருந்தபோது அங்க தாக்குதல் நடக்கும்போது இவர் எந்த விதமான பொறுப்பையுமே ஏற்றுக்கொள்ளல. அன்றைக்கு ராஜ்நாத் சிங் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை, இன்றைக்கு அமித்ஷா பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. இப்ப எந்த விதத்துல வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசம் இருக்கு? ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஆனால் இத்தனைக்கும் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஹோம் மினிஸ்டரா இருந்து இன்னைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டரா மாட்டார், நம்பர் டூ ஆயிட்டார். இவரு நம்பர் டூ ஆன பிறகு நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது பார்லிமெண்ட்ரி டிஃபென்ஸ் கமிட்டி, அதாவது பாராளுமன்றத்துல பாதுகாப்புக்குன்னு ஒரு குழு இருக்கும். அந்த பாதுகாப்பு குழுல இருபத்தி ஒரு பேர்ல மாலேகான் குண்டுவெடிப்புல சம்பந்தப்பட்ட பிரக்யா சிங் தாக்கூர் அவங்கள அந்த பாராளுமன்ற பாதுகாப்பு குழுல உறுப்பினரா போடுறாரு ராஜ்நாத் சிங். நான் தெரியாம தான் கேட்கிறேன், மாலேகான் குண்டுவெடிப்புல சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி, அவங்க குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க, சரி, குற்றம் சாட்டப்பட்ட பிரக்யா சிங் தாக்கூர் அவங்கள ஒரு பாதுகாப்பு கமிட்டியில மெம்பரா போடலாமா? அந்த அம்மா நாடாளுமன்றத்திலே வந்துட்டு கோட்சே அவர்கள், காந்தி கொன்ற கோட்சே பெரிய தேசபக்தர் பேசிட்டு போச்சு. அதற்கு பிறகு பல கான்ட்ரவர்சிகள்லாம் எழுந்து அவங்கள ஒரு வழியாக அந்த நாடாளுமன்ற பாதுகாப்பு குழுல இருந்து நீக்கினார் ராஜ்நாத் சிங். நான் தெரியாம தான் கேட்கிறேன், மாலேகான் குண்டுவெடிப்புல குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு போபால் தொகுதியில மக்களவை உறுப்பினராக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு பாஜக வழங்கலாமா? ஏன் வழங்குச்சு? அந்த அம்மா கொஞ்சம் கூட எதை பத்தியுமே சட்டம் பண்ணாம நீதிமன்றம் விசாரணைக்கு கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு கால் நடக்க முடியல, கை தூக்க முடியல அப்படின்னு பொய்களை எல்லாம் சொல்லிட்டு அந்த விசாரணைக்கு போகாம இழுத்தடிச்சுட்டு உட்காந்துருக்கும். கடைசியில பார்த்தா ராத்திரி நேரத்துல வந்து பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்கோம், பகல் நேரத்திலேயே வந்துட்டு ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போய் குத்தாட்டம் போகும். அந்த பிரக்யா சிங் தாக்கூருக்கு அந்த மாலேகான் குண்டுவெடிப்பினுடைய உச்சநீதிமன்ற விசாரணை இன்னைக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி தீர்ப்பு வருமா, என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் அந்த பிரக்யா சிங் தாக்கூரை சேர்த்து கொண்ட நீங்கள், இன்றைக்கு குண்டுவெடிப்புகளுக்கு நியாயம் கேட்ட நீங்க, குண்டுவெடிப்புகளுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பதவி விலகணும்னு சொன்ன நீங்க இன்றைக்கு எதற்குமே பொறுப்பேற்கவில்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் கேட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தேச துரோகி, உடனே நம்மளை வந்து எப்படி ஜெயில போட்டோம், அந்த மாதிரியான வேலைகள் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, பேசிடாதீங்க பேசிடாதீங்க பேசிடாதீங்க. முதல்ல இந்தியாவுல தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு இங்க இருக்கக்கூடிய இந்திய மீனவர்களுக்கு பல நாட்களா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகிறார்கள். குறிப்பாக தமிழக மீனவர்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள். இந்தியா எப்போதும் வட இந்தியர்களுக்காக மட்டும்தான் போர் நடத்தும், தென்னிந்தியர்களுக்காக போர் நடத்தவே நடத்தாது. குறிப்பாக தமிழர்களுக்காக எந்த விதத்திலும் அது தன்னுடைய அந்த வெளியுறவுத்துறை அமைச்சகத்தையோ அல்லது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோ எந்த விதத்திலுமே பயன்படுத்தாது. ஒக்கி புயலின் போது மீனவர்கள் பாதிக்கப்படும் போது இந்த டிஃபென்ஸ், இந்த ரெஸ்கியூ ஃபோர்ஸ் எதுவுமே எங்களை காப்பாற்ற வரலன்னு கன்னியாகுமரி மீனவர்கள் சொன்னது இன்னும் என் காதுல கேட்டுட்டே இருக்கு. அப்போ எந்த விதத்திலையும் தமிழர்களை சமமாக நடத்தாத, வட இந்தியர்களோடு தென்னிந்தியர்களை சமமாக கருதாத இந்தியாவுடைய கடந்த கால அரசுகள், நிகழ்கால அரசுகள் மீது தமிழர்கள் கேள்வி கேட்டக்கூடாது. கேள்வி கேட்டுட்டா உடனே அவங்களாம் தேச துரோகி, உடனே அவங்களாம் இந்திய ஒருமைப்பாட்டை குலைக்க வர்றாங்க, குலைக்க உழைக்க வர்றாங்க. யாரும் எதையும் உழைக்கல, எங்களுக்கு சம உரிமை கொடுங்க, சம மரியாதை கொடுங்க, எங்களையும் சமமாக பாவியுங்கள் என்று கேட்பதற்கு தமிழர்களுக்கு உரிமை இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் மீனவர்கள் எட்நூறு மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த மீனவர்கள் கொல்லப்பட்ட போதெல்லாம், அந்த மீனவர்களுடைய குடும்பங்கள் கதறி அழுத போதெல்லாம் கேட்காதவர்கள் கேட்டா அது காங்கிரஸ் ஆட்சி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரிட்ஜு அப்படிங்கிற மீனவர் சுட்டுக் கொல்லப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடி தான் ஆட்சியில் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இலங்கையினுடைய கடற்படை கப்பல் மீனவர்களுடைய கப்பலை மோதி தாக்கி நாலு பேர் செத்து போனாங்களே, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மோடி தான் ஆட்சியில் இருந்தாரு. இவ்வளவு கேள்விகள் இருக்கு. கடந்த மாதம் வந்து ராமேஸ்வரத்துல மீனவர்கள் போராட்டம் நடத்துனாங்களே, எங்களுடைய உயிருக்கு மதிப்பு கொடுங்க, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கிற வழியை பாருங்க அப்படின்னு. எந்த அளவிற்கு இந்த இந்திய அரசு தமிழக மீனவர்களை, தமிழர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சி ஈடுபட்டிருக்கு? இந்த கேள்வியை கேட்டக்கூடாது. கேட்டுட்டா உடனே நீங்க எல்லாம் தேச துரோகி, பிரிவினை வாதம் பேசுறீங்க, அந்த வாதம் பேசுறீங்க, இந்த வாதம் பேசுறீங்க. யாரும் எந்த வாதமும் பேசல. அன்னைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் போர் வேணாம் நிறுத்துங்கன்னு தான் சொன்னோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையும் போர் வேணாம் நிறுத்துங்க, ஐபிகேஎஃப்ட சொல்லுங்கன்னு தான் ராஜீவ் கிட்ட அன்றைக்கு இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலேயே சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் அதான் சொல்றோம், இப்பவும் அதான் சொல்றோம். போர் யாருக்கும் எந்த விதத்திலும் நன்மை பயக்காது. அணு ஆயுத போர் மூலுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆபத்தானதாச்சே. ஹிரோஷிமாவில போடப்பட்ட குண்டு அப்படிங்கிறது, அணுகுண்டு அப்படிங்கிறது கடுகளவு. இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அணுகுண்டுன்னு சொல்லப்படக்கூடிய அணுகுண்டுன்னு பார்த்தோம்னா ஜார் பம்பா, அதாவது சோவியத் யூனியன் கண்டுபிடிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கண்டுபிடிச்சாங்க. கடுகளவு தான் இருக்கும் ஹிரோஷிமாவுடைய அந்த குண்டு வெடிப்புங்கிறது. இந்த குண்டு வெடிப்போட ஒப்பிட்டு பார்த்தா பெருசா இருக்கும். அந்த ஜார் பம்பாவுடைய அந்த வெடிப்பு அப்படிங்கிறத கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. pakistan எத்தனை டன்னுக்கு இருக்குன்னு எவனுக்கும் தெரியாது. ஒருவேளை அவங்க கொண்டு வந்து போட்டா கூட நம்மளால அதை அந்த எதிர்வினைகளை தாக்கு பிடிக்க முடியுமா? இந்தியாவுக்குள் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், இன்னும் மேம்பாடுகளும் வளர்ச்சிகளும் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க தான் இந்தியாவில் இந்திய அரசின் மீது நல்ல விமர்சனங்களை, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை புரிந்து கொள்ளாமல் அவங்க எங்க மேல ஏதோ விரோதத்தை பேசுறாங்கன்னு நினைச்சு கொள்ளக்கூடிய என்னுடைய சகோதரர்கள் நான் சொல்றேன், புரிந்து கொள்ளுங்கள், இந்தியாவில் எந்த விதத்திலும் போர் நன்மை பயக்காது. அமைதியாக சர்வதேச நெருக்கடிகளின் மூலமாக, ராஜதந்திர உறவுகளின் மூலமாக நாம் pakistan ஐ பணிய வைப்போம். இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேன். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.